அன்பிற்குரிய Semmozhi Nambi Tvயின் அருமை நேயர்களே, அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு அன்பான வணக்கம். அன்பிற்குரிய நேயர்களே, இன்றைக்கு திரைப்படத்திலே யார் பெரியவர் என்கின்ற போட்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. இசை அமைப்பாளர் பெரியவரா, அல்லது நடிகர் பெரியவரா, அல்லது பாட்டு எழுதியவர் பெரியவரா, அல்லது இயக்குனர் பெரியவரா, அல்லது தயாரிப்பாளர் பெரியவரா? இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்கள் இன்றைக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் இசை மேதை மேஸ்ட்ரோ என்று சொல்லுகின்ற இசைஞானி இளையராஜா தான் அதற்கு காரணம். ரஜினிகாந்துடைய திரைப்படம் ஒன்று சன் பிக்சர்ஸால் எடுக்கப்படுகிறது. அதில் ஒரு பாட்டை ஒரு 2 செகண்ட் சும்மா ஒரு என்ட்ரன்ஸுக்கு அந்த பாட்டை அப்படி போடுவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதை நீங்கள் போட்டது தப்பு, ஆகவே நீங்கள் இந்த பாட்டினுடைய ராயல்டி தர வேண்டும், என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி போடலாம் என்று சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார் இளையராஜா. பொதுவாக இளையராஜா அவர்கள் சிறந்த இசையமைப்பாளர் தான். அவருடைய இசை அமைப்பிலே அவர் இசையை பார்த்து மகிழ்ந்து இளையராஜாவுக்கு இசைஞானி என்ற ஒரு பட்டத்தை நம்முடைய மறைந்த முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அப்படி ஒரு மிகப்பெரிய இசைஞானி தான், அதிலே நாம் மாற்று கருத்து இல்லை. அருமையாக இசை அமைப்பவர். ஆனால் அந்த இசை அமைப்பவருக்கு எந்த அளவிற்கு அவருக்கு திறன் இருக்கிறதோ, ஒரு அருமையான இசையை அவர் வடித்து தர முடியுமோ, அந்த அளவிற்கு அவருடைய ஆணவமும் இருக்கக்கூடாது. ஆணவம் மா இருமாப்பா. ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்திறன் மிக்க ஒரு பண்டிதர், அவர் இருமாப்பு கொள்வார். தன்னை விட யாரும் மிகப்பெரிய ஆள் இல்லை என்பது அவருடைய தொழிலே இருக்கின்ற நம்பிக்கை. அது இருமாப்பு என்பது வேறு, ஆணவம் என்பது வேறு. ஆனால் இன்றைக்கு இளையராஜா அவர்களுக்கு ஆணவம் தான் தலைக்கு மேல் இருக்கிறது. அது இன்றைக்கு தான் இருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அது ஆரம்ப காலத்திலே இருந்து அவருக்கு இருக்கிறது. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் அருமையான இசை மேதை. அவருடைய காலத்திலே இளையராஜா அவர்கள் பாரதி ராஜா அவருடைய கூட்டணியிலே அறிமுகமாகிறார்கள். அவர் மிகப்பெரிய அப்பொழுது இசைஞானி கிடையாது, இசை வார்ப்பவர். அவரு காலப்போக்கிலே அவருக்கு ஒரு திரைப்படத்திலே மிகவும் ஒரு பிஸி ஆகிவிட்டார். அவர் திரைப்படத்திலே அவர் பாடல் இருந்தால், அவருடைய இசை இருந்தால் நன்றாக இருக்கும், திரைப்படம் ஓடும் என்கின்ற நம்பிக்கை சென்டிமெண்டலாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு வந்து விடுகிறது. அதனால் திரைப்பட தயாரிப்பாளர்கள், டைரக்டர் இசைஞானியுடைய இசைக்காக அவருடைய வீட்டிற்கு செல்லுவார்கள் பணத்தை எடுத்துக்கொண்டு. ஆனால் அவர் தரமாட்டார். அவர்களை உட்கார வைத்து காக்க வைத்து விடுவார். பல நாட்கள் காத்து கொண்டிருந்து இளையராஜாவுடைய அந்த தேதி கிடைக்காமல் திரும்பி சென்றவர்களெல்லாம் நிறைய பேர் இருக்கிறார்கள். இப்படி அன்றைக்கே தயாரிப்பாளர்களையும் ப்ரொடியூசர்களையும் டைரக்டர்களையும் உட்கார வைத்து அசிங்கப்படுத்தி அனுப்பிய காலங்கள் எல்லாம் இளையராஜாவுக்கு உண்டு. அந்த அளவுக்கு அவர் ஆணவத்தின் உச்சியிலே அன்றைக்கே இருந்தார். அதன் பிறகு காலங்கள் கடந்து சென்று விட்டது. அவர் மேஸ்ட்ரோ என்கின்ற ஒரு பட்டத்தையும் வெளிநாட்டிலே இருந்து பெற்றார். அவருடைய திறமையை பாராட்டுகிறோம், ஆனால் ஆணவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த திரைப்படத்திலே வருகின்ற இசையாகட்டும் பாட்டாகட்டும், பொதுவாக பாட்டு என்று சொல்வார்கள் இசையுடன் சேர்த்து, அதை சாதாரண பாமர மக்கள் ரசிக்கின்ற அளவிற்கு இசையுடன் இருந்தால் நன்றாக இருக்கும். ஆனால் இசைதான் அந்த பாடலுக்கு முக்கியம் என்று சொல்ல முடியாது. ஒரு படத்திலே அந்த காலத்திலே சாந்தி என்ற ஒரு படம், அந்த படத்திலே சிவாஜி கணேசன் நடிப்பார். அதில் ஒரு பாட்டு வரும், யார் இந்த நிலவு கேள் அந்த கனவு என்று சிவாஜி பாடிக்கொண்டு நடிப்பார். அதற்கு எம்.எஸ். விஸ்வநாதன் டியூன் போட்டிருப்பார். அந்த எம்.எஸ். விஸ்வநாதனுடைய இசையில அந்த பாடலை பாடிவிட்டு டி.எம். சவுந்தரராஜன் பாடுவார். அந்த பாட்டை நம்முடைய சிவாஜி கணேசனுடன் போட்டு காட்டுகிறார்கள் இந்த பாட்டுன்ட்டு. உடனே அவர் சொல்லுகிறார், எனக்கு 2 நாள் வாய்ப்பு கொடுங்கள், 2 நாள் கொடுத்து நான் அந்த பாட்டுக்கு நடித்து தருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போது பொதுவாக பாட்டுல வந்து அதை திருத்துங்க இதை திருத்துங்கன்னு தான் கதாநாயகர்கள் சொல்லுவார்கள். ஆனால் 2 நாள் டைம் கேட்கிறாரே என்று சொல்லி அவரிடம் கேட்கிறார்கள் ப்ரொடியூசர். நான் ஒரு நாளிலே அதை பண்ணிவிடுவேன், ஆனால் ஒரு 2 நாள் டைம் சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த பாடலை சிவாஜி கணேசன் போட்டு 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 அதை பார்த்து அதை ரசித்து அதுக்கப்புறம் அவரே அந்த திரைப்படத்தில் அந்த பாட்டுக்கு அவர் அந்த பாடலுக்கு நடிக்கிறாரு. அந்த நடிப்பை பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும், அந்த பாட்டுல அவர் மட்டுமா நடித்தாரு, இசை மட்டுமா இருந்தது, அவரும் நடித்தார். அவர் விட்டுக்கிட்டு வந்த சிகரெட்டு புகையும் நடித்தது. அந்த அளவுக்கு அவர் நடிப்பாலேயே அந்த பாட்டு ஓடியது. அவ்வளவு அருமையான நடிப்பு, இந்த நடிப்பிலே அந்த பாட்டு ஓடியது. அப்படிப்பட்ட பாட்டெல்லாம் சில பாடல்கள் நடிகர்களால் ஓடுகிறது, சில பாடல்கள் இசையமைப்பால் ஓடுகிறது, சில பாடல்கள் அந்த பாட்டின் கவிஞர்கள் எழுதுகின்ற அந்த பாட்டின் வாய்ப்பாட்டுக்காக ஓடுகிறது, சில பாட்டுகள் டைரக்டராக ஓடுகிறது. இப்படி அனைவரும் லைட் பாயிலிருந்து அனைவரும் சேர்ந்தால்தான் அந்த பாட்டு இனிமையாக அமையும். அப்படி அமைகின்ற பாட்டிற்கு நான் மட்டும்தான் காரணம் என்று இளையராஜா சொல்லுவதிலே எந்த விதத்திலும் நியாயமில்லை. அதனால் திரைப்படத்திலே அவர் இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது. சாதாரண சாமானியர்கள் ரசிக்கின்ற பாடல்களை அவர் பாட விடாமல் இப்படியெல்லாம் தடுப்பது ஒரு நாகரிகமான செயல் கிடையாது. பொதுவாகவே இளையராஜாவிற்கு பெருந்தன்மை என்பது கிடையாது. அவர் பெருந்தன்மை என்பது திரைப்படத்திலே கூட இல்லை, அது ஒரு குடும்பம். திரைப்படம் எவ்வளவு பேரும் சேர்ந்தால்தான் அந்த குடும்பத்திலே அந்த படம் சக்சஸ்ஃபுல்லாக அமையும். பாடல்கள், இசை அவ்வளவு தேவகானமாக இருக்கும். ஆனால் அதை இளையராஜா இப்படி குலைக்கக்கூடாது. அவர் குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கூட அங்கேயும் ஒற்றுமையாக இல்லை. அவர் பாஸ்கர் என்று அவருடைய அண்ணன் இருந்தார். அந்த பாஸ்கருடைய மகன் பார்த்திபன், அவரும் ஒரு திரைப்படத்தில் முக்கியமான ஒரு டைரக்டர். அவருடைய திருமணத்திற்கு கூட அவர் போகவில்லை. ஒரு காலத்திலே சாதாரணமாக தெருவிலே வாசித்துக் கொண்டிருந்த அவருடைய அண்ணன் பாவலர், அவர் கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களை இவருக்கு சொல்லிக் கொடுத்து அந்த பாட்டை பாடிக்கொண்டிருப்பார். அதற்கு பிறகு அவரை திரைப்படத்தில் எடுத்துக்கொண்டு வந்ததற்கு காரணம் முக்கியமாக அவருடைய அண்ணன் பாஸ்கரன். அந்த பாஸ்கரனுடைய மகன் கல்யாணத்திற்கு போகவில்லை. அதற்கு பிறகு அவர் வரதராஜன் அவர்களை மறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர் கங்கை அமரனுடைய அவருடைய மனைவி அவர்கள் இறந்து விட்டார்கள். அதற்கு கூட அவர் போகாமல் இருந்து விட்டார். அதே போல அருமைக்குரிய நண்பர்களே, இப்படி அவர் குடும்பத்தில கூட அவர் சரியாக யாரிடமும் அன்பாகவோ பாசத்துடனும் இருந்தது கிடையாது என்பதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அருமைக்குரிய நண்பர்களே, இப்படி எதிலுமே ஒரு பாசம், விட்டு கொடுக்கிற மனப்பான்மை, ஒரு நல்ல நோக்கத்தோடு அவர் இல்லாதது ஏனோ வருத்தமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய இசை மேதை, இசை ஞானி, மக்களால் போற்றப்பட்ட ஒரு இளையராஜா, அவர் இசையினாலே வாழ்ந்தவர். அவர் அந்த இசையை மக்களுக்கு கொடுக்காமல் அவர் தடுக்க வேண்டும் என்று நினைப்பது அது அவருடைய இருமாப்பா, ஆணவத்தின் உச்சமா? தயவு செய்து இதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அன்பு கூர்ந்து நம்முடைய சொந்தங்கள் Semmozhi Nambi TVயை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்து ஃபார்வர்ட் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சொந்தங்களே.